தமிழக காவல்துறைக்கு தெரியாது. எங்க தக்கலையில நான் பேசுறேன், பேசி முடிச்சு மூணு மணி நேரத்துல காவல்துறை என்னை கைது பண்ணுச்சு. நான் இருக்கிற இடம் காவல்துறைக்கு தெரியாது, ஆனாலும் எப்படியோ ஒரு ரூட்டை பிடிச்சு காவல்துறை என்னை கைது பண்ணுச்சு. ஒரு நாள்ல கைது செய்யக்கூடிய காவல்துறை. ஒரு காளி அப்படிங்கிற தம்பி தர்மபுரியில ஒரு மீம் போடுறான், இந்த அரசு குறித்து ஒரு மீம் போடுறான். அவனை இரவோடு இரவாக தனிப்படை வைத்து இந்த அரசு கைது பண்ணுச்சு. அதே போலதான் பிரதீப் அப்படிங்கிற தம்பி, சவுக்கு சங்கர் கூட முன்னாடி இருந்தார். அந்த பிரதீப் அப்படிங்கிற தம்பி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் குறித்தும் இந்த அரசு குறித்தும் ஒரு மீம் போட்டதற்காக அவரை கைது பண்ணி முப்பது நாட்கள் சிறைபிடிச்சு. இந்த அரசை எதிர்த்து கேள்வி கேட்ட எல்லா நபர்களையும் தனிப்படை அமைத்து இரவோடு இரவாக ஒரு மணி நேரத்துல மீம் போட்டா பாம்பு போட்ட மாதிரி தூக்குவாங்க. எங்களை பார்த்து பார்த்து கைது பண்ண இந்த காவல்துறை, இந்த தமிழ்நாடு அரசு எதற்காக இந்த புஸ்ஸி ஆனந்த் இது வரைக்கும் கைது பண்ணல? உங்களுக்கு இடம் தெரியாதா? அப்போ புஸ்ஸி ஆனந்த கைது பண்ணதா இது அரசியல் ரீதியான ஒரு அழுத்தம் ஆயிருமோ, அவரை பெரிய ஆள் ஆயிருவாரோ அப்படின்னு பார்த்து தானே இந்த அரசாங்கம் கைது செய்யாம இருக்கு அப்படிங்கிற கேள்வியை தான் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி கேட்டிருக்காரு. ஏன் இந்த அரசு இன்னும் இவர்களை கைது செய்யவில்லை? அரசு என்ன மெத்தன போக்க நடந்து கொள்கிறதா? அரசு ஏன் இவ்வளவு சலுகைகள் கொடுக்கிறது அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ இதுவரைக்கும் நம்ம என்ன சொன்னாங்கன்னா திமுக ஆதரவா பேசுறோம்னாங்க. நீதிபதி கேட்கிற கேள்வி, நாம கேட்கிற கேள்வி, திமுக தவெகவுக்கு மறைமுகமான ஆதரவை கொடுக்கிறதா?